அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வல் ஆகிபத்து லில் முத்தகீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஈன். இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். நம்முடைய தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும் இன்னும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் அகிலத்தார் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அமைதியும் அருளும் உண்டாகட்டும். ஆமீன். இன்ஷால்லா இன்னைக்கு அல் மதரசத்து சுல்தானியாவில நடக்கிற பயானில் நான் பேச எடுத்திருக்க தலைப்பு அப்படிங்கிறது தந்தையினுடைய முக்கியத்துவம். இன்றைய சூழ்நிலையில இன்றைய காலத்துல பார்த்தோம் அப்படின்னா பெரிதும் புறக்கணிக்கப்படுற உறவு அப்படின்னா பெற்றோர்களுடைய உறவு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பெற்றோர்கள் வந்துட்டு நமக்காக எவ்வளவோ விஷயத்த பண்றாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த குழந்தையை வளர்த்து படிக்க வச்சு ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்துட்டு அமைச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுக்குற இப்படி நிறைய விஷயம், அந்த குழந்தைக்கு பிறக்கிற குழந்தைக்கு பண்ண வேண்டிய விஷயங்கள்னு சொல்லி ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அது இறக்குற வரைக்கும் உள்ள நிறைய விஷயங்களை பார்த்துக்கிற பொறுப்பு பெற்றோர்கள் கையில தான் இருக்குது. அதுக்காக அந்த பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு சுமைகளை சுமக்கிறாங்க, எவ்வளவு விஷயங்களை தன் குழந்தைகளுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ இருக்கிற குழந்தைகள், இப்போ இருக்கிற இளைஞர்களோ இளைஞிகளோ யாருமே வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம இப்போ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா பசங்களுக்கு வந்துட்டு அம்மாக்களை ரொம்ப பிடிக்கும். அது ஏனோ தெரில, பொண்ணுங்களுக்கு வந்துட்டு அப்பா மேலே ஒரு இனம் புரியாத பாசம் பிரியம் இருக்கும். அதே மாதிரி பசங்களுக்கு வந்துட்டு அம்மா மேலே இருக்கும். இப்போ யாரை பார்த்தாலுமே யார்கிட்ட கேட்டாலுமே அம்மாவை பிடிக்காத பிள்ளைங்க இருக்கவே இருக்காது. சில வீட்டில் வந்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ வந்துட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அந்த பெண் குழந்தைக்கு தன்னோட அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதிக நேரம் அது வந்துட்டு அந்த அம்மாவோட செலவழிக்குது. பசங்களை கேட்டோம் அப்படின்னா அவங்க எப்போவுமே வந்து தன்னோட அம்மா செல்லம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு ஒரு விஷயத்தை கவனிக்கணும் அப்படின்னா நம்ம தந்தையோட அன்பை வந்துட்டு யாருமே யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறோம். அவங்க எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க, எவ்வளவு பெரிய தியாகங்களை பண்ணியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற தந்தையோட தியாகங்களையும் தந்தையோட அன்பையும் வந்துட்டு நம்ம அப்படியே நிராகரிக்கிற மாதிரி இருக்கும். அவங்கள பத்தின பேச்சையோ அவங்கள பத்தின அவங்க காட்டிய அன்பையோ வந்துட்டு நம்ம எங்கேயுமே சொல்ல மாட்டோம். அதனாலதான் இன்றைக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தந்தையினுடைய முக்கியத்துவம் அப்படின்ற ஒரு தலைப்புல வந்துட்டு நான் பயான் பேசலாம்னு இருக்கேன். இப்போ முதல்ல பார்க்கும்போதே இப்போ வந்துட்டு ஒரு குடும்பத்தோட தலைவன், அதாவது தந்தை கிட்ட தான், அந்த தந்தை கிட்ட தான் தன்னோட மொத்த குடும்பத்தையும் பார்த்து அரவணைச்சு பாதுகாக்கிற பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு தந்தை கிட்ட இருக்கு, அந்த குடும்பத்தோட தலைவன் கிட்ட இருக்கு. இப்போ சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அல்லாஹ் ஆண் மீது தான் வந்துட்டு கட்டாயமா வச்சிருக்கான். பெண்கள் மீது இப்ப பெண்கள் சம்பாதிக்கிறதோ இல்ல சம்பாதிக்காம இருக்கிறதோ அது அவங்களோட விருப்பம். ஆனா இப்போ ஒரு ஆணை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தன்னோட குடும்பத்தை பார்த்துக்க வேண்டியது அவனுடைய முதல் கடமையா இருக்கும். அப்படி இருக்கையில அந்த ஒரு ஆண் வந்துட்டு தன் திருமணம் முடிஞ்சு தன்னோட குழந்தைகளுக்காக எவ்வளவு விஷயத்த பண்ணுவாங்க, என்னென்ன விஷயங்கள்ல விட்டு கொடுப்பாங்க, தன்னோட இளமை பருவத்துல வந்துட்டு நிறைய விஷயங்களை விட்டு நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணி தன்னோட குழந்தைகளுக்காகவே வாழ்வாங்க, தன்னுடைய குழந்தைகளுக்காகவே உழைப்பாங்க. ஆனா அந்த தந்தையினுடைய அன்பை வந்துட்டு இன்றைக்கு காலம் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து தடுக்க, அதாவது ஏத்துக்க மாட்டேங்குது. ஏத்துக்க மாட்டேங்குதுன்றத விட யாரும் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தந்தைக்கு வந்துட்டு நம்ம எவ்வளோ உதவிகள் பண்ணணும், எவ்வளோ விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்துட்டு இங்க இந்த பயான்ல பார்ப்போம். இப்போ அல்லாஹ் வந்துட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்னக்கும் துதுஊன யௌமல் கியாமதி பி அஸ்மாயிக்கும் வ அஸ்மாயில் ஆபாய்க்கும். நிச்சயமாக மறுமை நாளில் நீங்க உங்களுடைய பேரினாலும் உங்கள் தந்தையினுடைய பேரினாலும் அழைக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். இதுலேருந்து நம்ம ஒரு தந்தையோட பேரை வச்சு தந்தையோட பேருக்கே அல்லாஹ் எவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை எவ்வளோ பெரிய மகத்துவத்தை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தினால பார்க்கலாம். இப்போ மறுமை நாளில் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு இணங்க வானவர்கள் வந்துட்டு ஒரு அடியான, அல்லாஹ்வோட அடியானை வந்து தன்னோட தந்தை அவனோட அந்த அடியானோட பேர்னாலும் அந்த அடியானுடைய தந்தையினுடைய பேர்னாலுமே வந்துட்டு வானவர்கள் கூப்பிடுறாங்க. அதனால அவங்களோட பேருக்கே இவ்வளோ மகத்துவம் இருக்கும் அப்படின்னா அந்த தந்தைக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, தந்தை அப்படிங்கிறவங்க வந்துட்டு சொர்க்கத்துக்கான முதன்மையான வாசல் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அந்த வாசலை நம்ம வந்துட்டு பாழாக்குறதும் இல்லை அதை பாதுகாத்து பேணி வைக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதே போல இலர் ரப்பி ஃபிரிலல் வாலிதி வ சவுத்து ரப்பி ஃபி சவுத்துல் வாலிதி. அதாவது தந்தையினுடைய அன்புல அல்லாஹ்வினுடைய அன்பு, இறைவனுடைய அன்பும், தந்தையினுடைய கோபத்தில் இறைவனுடைய கோபம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம தந்தைக்கு ஏற்ப தந்தையோட அன்புக்கு இணங்கி தந்தைக்கு பிடிச்சவங்களா இருந்தோம் அப்படின்னா நம்ம இறைவனுக்கு அல்லாஹ் பிடிச்சவனா இருப்போம். அதே தந்தை வந்துட்டு நம்ம மேல கோவப்பட்டான் அப்படின்னா அல்லாஹ் நம்ம மேல கோவப்படுற மாதிரி. அப்ப வந்துட்டு அந்த தன்னோட தந்தையோடைய ஒரு முக்கியமான விஷயம், அதாவது அவங்க அன்பை காட்டினாலும் கோவப்பட்டாலும் சரி, அந்த ரெண்டு விஷயத்துலையுமே அல்லாஹ்வுடைய அன்பும் கோபமும் அடங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தந்தையோட பேச்சுக்கு கட்டுப்படுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு உதாரணம்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அவர்களுக்கு எதிராக நடந்த சீஃபின் போர்ல கலந்து கொள்வதற்கு தன்னுடைய தந்தை வந்துட்டு வற்புறுத்தினாங்க. ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தன் அந்த போர்ல கலந்துக்கிறதுக்கான விருப்பமே இல்லை. தன்னுடைய தந்தையினுடைய கட்டுப்பாடு, தன்னுடைய தந்தை வந்துட்டு போய் கலந்துக்க சொல்லிட்டாங்க அப்படின்ற காரணத்திற்காக அதை நிராகரிக்காம அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு அந்த போர்ல கலந்துக்கிறாங்க. இதன் பற்றி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, தொழுது வாருங்கள், நோன்பு நோருங்கள், தன் தந்தையின் பேச்சை தட்டாதீர்கள் அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த படிப்பினையின் அடிப்படையில் வந்துட்டு நான் என்னோட தந்தையோட பேச்சை கேட்டு அந்த போர்ல கலந்துக்கிட்டேன். நான் போர்ல கலந்துக்கிட்டேனே ஒழிய அங்கே வந்துட்டு வாள் எடுக்கிறதோ ஈட்டியை வச்சு இது பண்றதோ சண்டை போடுறதோ நான் பண்ணல. ஆனா அந்த போர்ல கலந்துக்கிற நன்மை வந்துட்டு எனக்கு கிடைச்சிருச்சு. இதை வந்துட்டு யாரால் நடந்தது அப்படின்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையினால் நடந்துச்சு. அதனால தந்தையினுடைய பேச்சை கேட்கறதுனால எவ்வளவு விஷயம் நடக்குது, எவ்வளவு நன்மைகள் இருக்கு. ஒருத்தர் வந்துட்டு ஒரு தந்தை வந்துட்டு அந்த மகனோட மிக அனுபவம் வாய்ந்தவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை பாடத்தையே நம்ம ஒரு புத்தகமா எடுத்துக்கிட்டு அதில் ஒவ்வொரு பக்கத்தையுமே விடாம படிச்சோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குது, நிறைய அனுபவங்களை வந்துட்டு அதுல இருந்து எடுத்துக்கலாம். இப்ப நம்மளோட தந்தைக்கு வந்துட்டு மரியாதை பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு நம்மளோட குழந்தைகள் நமக்கு மரியாதை செலுத்தும், கண்ணியப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு சூழல்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிள்ளைங்க வந்துட்டு தன்னோட தாய் தந்தையை பார்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க வாழ்ந்த காலம் வேற, நாங்க வாழ்ந்த காலம் வேற, நீங்க வந்துட்டு எது தப்பு எது சரின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி எது தெரிஞ்ச மாதிரி அந்த பெற்றோர்களை பற்றி பேசிடுறாங்க. ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த ஒரு இப்போ வந்துட்டு ஒரு தந்தை தப்பே பண்ணாலும் அந்த தப்பை வந்துட்டு எப்படி சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு தோட்டம் இருந்துச்சுன்னா அந்த தோட்டத்துக்குள்ள ஒரு ஆடு போய் வந்து திராட்சை தோட்டத்துல தொங்கிட்டு இருந்த அந்த திராட்சை கொத்து எல்லாத்தையுமே அந்த ஆடு வாய் வச்சு கெடுத்துருச்சு, வீணாக்கிருச்சு. அப்படி இருக்கும்போது இது வந்துட்டு தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் நடந்ததுனால இந்த வழக்கு வந்துட்டு அவர்கள்கிட்ட போகுது. இப்போ இவங்க என்ன தீர்ப்பளிக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆடு வந்துட்டு தோட்டத்துக்கு உரியவருக்கு வந்துட்டு போகட்டும், தோட்டத்துக்குரியவர்கிட்ட இந்த ஆடை வந்துட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய மகன் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க இந்த வழக்குக்கு தீர்ப்பை வேற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, அந்த தோட்டத்தை ஆடோட உரிமையாளர்கிட்டையும் அந்த ஆடை தோட்டத்தோட உரிமையாளர்கிட்டையும் கொடுத்து அந்த தோட்டத்தை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ஆடை வந்துட்டு வாங்கிக்க சொல்லுங்க. இதன் மூலமா என்ன ஆகும் அப்படின்னா அந்த தோட்டத்தாளருக்கு தன்னுடைய நஷ்ட ஈடும் வந்துடும், அதே சமயம் எந்த ஒரு விஷயமும் கெடாது, தோட்டம் தன்னோட பழைய நிலைமைக்கு திரும்பிடும் அப்படின்னு சொல்லி மிகவும் மென்மையான முறையில வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கனவுல வந்த செயலை வந்துட்டு தன்னுடைய மகன் கிட்ட கேட்கும்போது இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என் அருமை தந்தையே, நீங்கள் உங்களுக்கு ஏவப்பட்டதை செய்யுங்கள், அல்லாஹ் நாடினால் நான் வந்துட்டு நான் நல்லடியார்களிடம் பெற்றுக்கொள்வீர்கள் என்னை அப்படின்னு சொல்லி சொன்னதாக குர்ஆன் வசனம்லாம் இருந்துச்சு. அதனால தான் அதனுடைய விளைவால தான் வந்துட்டு நம்மளுடைய ஈதுல் அல்ஹா பெருநாளை கூட நம்ம கொண்டாடணும். அதனால தன்னோட தந்தையோட அருமைகளை புரிஞ்சு அவங்களுக்கு உரிய உபதேசங்கள்லாம் செஞ்சு செய்கிறவங்களா அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.